வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லட்சுமிபதி சாரி. லட்சுமிபதி சாரி போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, கூடவே இருக்கும். ஒரே ஒரு பார்சல் தான் இருக்குது, கம்மியான லாட்டு தான் வந்திருக்கு. ரொம்ப சூப்பர் கலெக்ஷன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ரெட் கலர் வந்திருக்கு. இப்போ வந்து ரெட் கலர்ஸ் வந்து இந்த இதுக்கு மேல்மருவத்தூருக்கெல்லாம் கட்டிட்டு போவீங்க, அதுக்காக நிறையா ரெட் கலர் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு 230 ரூபா தான்மா, ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, 230 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி வாங்கிக்கோங்க, 690 ரூபா. அதே மாதிரி 100 ரூபா கொரியர் சார்ஜ், 790 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பர், உங்கள் மொபைல் நம்பர், அட்ரஸ் டீட்டெயிலாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. லட்சுமிபதி பிராண்டு வாங்கின சகோதரிகளுக்கு நல்லாவே தெரியும். பிராண்டட் சாரி இது, பக்கா பிராண்டட் லட்சுமிபதி. லட்சுமிபதியில் வந்து ஒரு சில சேரீயில் வந்து கீழே வந்து இந்த மாதிரி நூல் வரும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இந்த ரெட்டில் தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி நூல் வரும். இதுதான் ஒரிஜினல் பிராண்டடு. இதில் இந்த மாதிரி தான் வரும். இது பைப்பிங் வச்சு தச்சு வர்றது. ஒரு ஃபுல் சாரியில் ஜாயிண்ட் வரனால அப்படியே வருது. நீங்கள் வேணும்னா ஒரு மடக்கு மடக்கி தச்சுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட விடுங்க, ஒன்றும் ஆகாது. இந்த சாரியெல்லாம் ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா 1300 ரூபா வருது. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வரனால வெறும் 230 ரூபா. ஸ்டார்டிங் ரேட்டே பார்த்தீங்கன்னா 900 வருது இது. அதுக்கு மேலே ஒவ்வொரு டிசைனுக்கு ஒவ்வொரு ரேட்டு. இது பாருங்கள், இது ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு பிராசோ மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸுமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதில் ரெட்டு தான் நிறையா நம்ம இந்த வாட்டி ஆர்டர் போட்டிருக்கோம். அதனால் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதோட ரேட்டு 230 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்க. 3 சாரிக்கு 690 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 790 ரூபா. அவ்வளோதான். போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா பிராண்டட் சாரி. பிராண்டட் சாரி லட்சுமிபதியெல்லாம் எப்போயாவது ஒரு தான் வரும். இப்போ வந்திருக்கு. இனி அடுத்து ஒரு 2 மாதம் ஆகும். இதில் வந்து நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கலாம். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன். இதில் உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல. புட்டா புட்டாவாக இருக்குது. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. சின்ன சின்ன புட்டா புட்டாவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இது கிட்டத்தட்ட வந்து ப்ளவுஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 7 மீட்டர் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சாரியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் நார்த் இந்தியன் பேட்டர்னுங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டு. இந்த லட்சுமிபதி சாரியை பொறுத்த அளவுக்கு இந்தியன் பிராண்டு கிடையாது, இன்டர்நேஷ்னல் பிராண்டு. ஃபாரினுக்கு எல்லா கண்ட்ரிக்கும் அனுப்புகிறாங்க. சாரீஸ் எங்கெங்கே கட்டுறாங்களோ அந்த கண்ட்ரிஸ் பூரா போகுது. இது வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட்டில் வரனால நம்மளுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மில்லு ப்ரோக்ராமே பெரிய பெரிய ப்ரோக்ராமாக தான் இருக்கும். நிறைய பெரிய பெரிய லாட்டு தான் ரெடி பண்ணுவாங்க. அதனால பல்க் குவான்டிட்டியாக தான் வரும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த வாட்டி நம்ம வாங்கியிருக்கிறது கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வாங்கியிருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். இது பூராமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் பேட்டர்ன் தான். சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ். இந்த ரெட்டு எல்லோலாம் வந்து மோஸ்ட்லி அவங்க தான் கட்டுவாங்க. அதனால தான் இது இந்த மாதிரி கலர்ஸ் வருது. நம்ம சவுத் இந்தியன் கலர்ஸ் வேறு மாதிரி வரும். இது கலர்ஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. கனரா பேங்க்கும் ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கட்டையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. வாங்க, தெரியலனா கால் பண்ணுங்கள், அட்ரஸ் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது டிசைன்ஸ். இதுவும் பாருங்கள், இதுவும் ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன் மாதிரி தான். இங்கே பாருங்கள் அப்படி இருக்குது பார்த்தீங்களா. மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்குது. இதில் ஒரே ஒரு இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏர் ஜெட் வரும், இந்த மாதிரி நூல் வரும். இந்த நூலை வந்து ஒரு நூல் அப்படியே உருட்டி தைச்சிட்டீங்கனாலும் சரி, இல்லை அப்படியே விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரிஞ்சிக்கிட்டுலாம் வராது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே நம்ம லட்சுமிபதி எப்போ போட்டாலும் அப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் துணி சும்மா சூப்பராக இருக்குது, ரப்பர் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கிளாஷாக இருக்கும் டிசைனே இது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, டிசைனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். நம்ம சவுத் இந்தியன் பேட்டர்னில் வந்து வெறும் பூ பூவாக கொஞ்சம் கொச்சன்னு போட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இதில் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், யூனிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது கீழே ரெட்டு பார்டரு, மேலே பாந்தினி. இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இது பாருங்கள், இது வந்து பிரிண்டட் சாரி, ஃபாயில் பிரிண்ட்டு, ஆரஞ்சில் ஃபாயில் பிரிண்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்தாங்க, இதில் வந்து இந்த நூல் நல்லாவே தெரியுது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நூல் வரும். நீங்கள் ட்ரிம்மரில் ட்ரிம் பண்ணி விட்டாலும் பரவாயில்ல, இல்லை வந்து ஒரு நூல் மடித்து தைச்சாலும் பரவாயில்ல. இது வந்து பைப்பிங் கொடுக்குறதுக்காண்டி வர்றது. நீங்கள் லட்சுமிபதி ஷோரூம், ஃபுல் சாரி ஷோரூமில் பார்த்தீங்கன்னா அவுட்லெட் ஷோரூமில் பைப்பிங்கில் வரும் அந்த மாதிரி டிசைன். இந்த பாருங்கள், இது பாருங்கள், இது இந்த மாதிரி வருது பார்டரு. டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்கள், டை அண்ட் டை டிசைன். அடுத்து பாருங்கள், இது ஒன்று தான் நம்ம ஊர் ஸ்டைல் பொடி பூ பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. முன்னாடியே வேணுங்கிற சகோதரர்கள் எடுத்துக்கோங்க.
இதா பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இதை பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குங்களா? நீங்கள் வந்து இது மோஸ்ட்லி இதில் நான் காட்டுறது எல்லாமே வந்து ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு யூஸ் ஆகும். எல்லாம் அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம். இதை பாருங்கள், மோஸ்ட்லி வந்து ஃப்ராக் தைக்கிறதுக்கு, சுடி மிடி தைக்கிறதுக்கு நீங்கள் சேரீயாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டமாக மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஷோரூம்லலாம் போய் எடுத்தீங்கன்னா 900, 1000, 1200 அந்த மாதிரி வரும். உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வர்றதுனால தான் இந்த ரேட்டுக்கு வருது. ஜாயிண்ட் வந்து மடிப்பு கொசவத்தில் போயிடும். எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் வெளியே தெரியாது. இது ஜாயிண்ட் வெளியவே தெரியாது. எவ்வளோ ஃபேட்டானாலும் கட்டினாலும் உள்ள மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் ஜாயிண்ட் சாரின்னு தெரியும். இல்லைன்னா ஜாயிண்ட் சாரி கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு 230 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை இந்த ரேட்டுக்கு. இங்கே பாருங்கள், இது ஃப்ளோரல் டிசைன்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சாரி வந்து பிராசோ டைப்பில் போட்டு விட்ருக்காங்க. பிராசோ டைப் இல்லை, பிராசோவே தான் போட்டு விட்ருக்காங்க. இது வந்து ஆர்கஞ்சா பிராசோ. இது வந்து நம்ம 400 போட்ட சாரி. இந்த லட்சுமிபதியில் ஒரு சாரி அனுப்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சகோதரிகளுக்கே கொடுத்துருவோன்னு தான் போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 230 ரூபாயிலே போடுறேன். இது சாரியாகவும் கட்டிக்கங்க, ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் தைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், மூணே மூணு சாரி தான், நிறையா இல்லை. இந்த பாருங்கள், இது பிராசோ தான். இது ரிவர்சபிள் பிராசோ. இந்த பாருங்கள், நம்ம நார்மலாகவே பிராசோ 320 ரூபா விற்கிறாங்க. இது வந்து லட்சுமிபதியில் ஒரு 3 சாரி மட்டும் கலந்து வந்தனால நம்ம சகோதரர்களுக்கு அந்த ஆஃபரை கொடுத்துருவோன்னு கொடுத்துட்டேன். இதை நான் தனியாக விற்றேனாங்க 320 ரூபா, 350 ரூபா அந்த ரேஞ்சில் போடுறது. இதெல்லாம் 320 ரூபாயில் போட்ட சாரி தான் உங்களுக்கு. இது வந்து கிளாஸ் பிராசோ. இங்கே பாருங்கள், இந்த பிராசோ டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறனால தைச்சுங்க, சாரியாக வேர் பண்ணாலும் வேர் பண்ணிக்கலாம். இது மொத்தமே மூணே மூணு சாரி தான். அதனால் முன்னாடியே யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவேன். அப்புறம் இல்லைன்னா கோச்சுக்கிறாங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். அருமையான மெட்டீரியல், அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா செல்ஃப் டிசைன் வருதுங்க, பிளெயின் சாரி கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில. கலெக்ஷன்ஸ் இந்த வாட்டி போட்டுருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் 230 ரூபா தான். வெறும் 230 ரூபாய்க்கு super collection, super designs, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், க்ரீன், பேரட் க்ரீன் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் தான். வெறும் 230 ரூபா தான்மா. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பிராண்டு நேம் லட்சுமிபதி. லட்சுமிபதி பிராண்டில் ஜார்ஜெட் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன்ஸ் எல்லாம் போன வாட்டி நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, கிடைக்கல. இப்போ வந்திருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக பிரிச்சா தான் தெரியும். இது ப்ளவுஸ் பிட்டு தான். இதில் வந்து ப்ளவுஸ் முந்தானே வராதுங்க இந்த லட்சுமிபதி சாரியை பொறுத்தளவுக்கு. நான் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் இருக்கா முந்தானை இருக்கா பார்க்காதீங்க, ப்ளவுஸ் முந்தானை வராது. ப்ளவுஸ் ஒன்று ஒன்றில் ரன்னிங் ப்ளவுஸ் வரும். மிச்சப்படி சாரி வந்து கம்பல்சரி 6 மீட்டர் வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஜாயின் சாரிலே ஃபஸ்ட் குவாலிட்டி சாரீங்க, பக்கா பிராண்டட் சாரி, நல்லா இருக்கும் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்கள், எல்லாமே பிராண்டட் சாரி தான், லட்சுமிபதி பிராண்டு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அடுத்து பாருங்கள், இங்க பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 230 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் 230 ரூபா தான். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. First class colours, first class designs. பாருங்கம்மா, நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது லட்சுமிபதி சாரியில் ஜார்ஜெட் சாரி பார்த்துருக்குறோம், ஜாயின் சாரி. இதோட ரேட்டு 230 ரூபா. நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்க. 3 சாரி 690 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 790 ரூபா. நீங்கள் 5 சாரி வேணாலும் எடுத்துங்க, 10 சாரி வேணாலும் எடுத்துங்க, எவ்வளோ வேணாலும் எடுத்துங்க. உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகுமா, கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. நமக்கு வந்து பெங்களூர் கஸ்டமர்ஸ் நிறையா எடுக்கிறீங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தான் 100 ரூபா கொரியர் சார்ஜ். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா வரும், வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வரும். பாருங்கள், வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.